சென்ற செய்திகளில் கூட சொன்னீங்க, இந்த பாட்டில் நெக் அப்படின்றது எப்படி ஒரு பார்டர் அப்படின்றது வந்து எல்லைகள் எப்படி ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க. இப்போ அதை பற்றி தான் நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். என்னன்னா, நாட்டுடைய எந்த நாட்டுடைய எல்லையை வந்து சரியாக வரையறைப்படுத்தலைன்னா பொருளாதார வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அண்டை மாநிலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்டர்ஸ் எல்லைகளை சரியாக வரையறுக்க வேண்டும் அப்படின்னு நம்மளே பார்த்தோம். கச்சத்தீவு எப்படி வந்து அந்த எல்லை வந்து இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது, அதனால நமக்கு என்ன சேதம் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஒமான் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கவுடார் அப்படின்ற ஒரு துறைமுகத்தை இந்தியா நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நேரு அவர்கள் அதை வாங்க மறுத்து அது இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான ஒரு எல்லை, இந்தியா ஒட்டிய ஒரு எல்லை பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார பகுதியாக இருக்கிறது. அதே போல சொல்லப்போனால் காஷ்மீர், அருணாச்சல் பிரதேசில் நேரு அவர்களுடைய தவறான வழிகாட்டுதல், சொல்லப்போனால் முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் சீன தூதர் கூட வந்து சீன போர் காரணமே நேரு தான் அப்படின்னு கூட சொன்னதை பார்க்குறோம். ஸோ அந்த எல்லை வரையறை அப்படின்றது முன்னாடி சரியாக இல்லை, அதனால பொருளாதார வீழ்ச்சிக்கு வந்து அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த அரசு பொறுப்பேற்ற பின் கடந்த பத்து ஆண்டுகளில் ரொம்ப பர்ஃபெக்டாக தெளிவாக எல்லைகளை வரையறைப்படுத்தி அங்கே என்னெல்லாம் தேவையான டிப்ளாய்மெண்ட் எப்படி அங்கே கண்ட்ரோல் பண்ண வேணுன்றது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. இதே நிலைமை தொடர்ந்து போனால் அடுத்த பத்து வருஷத்துல இந்தியா பொருளாதாரத்தில் மூன்றாவது வல்லரசாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றத அஜித் தோவல் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்மளாம் கோயிலுக்கு போகும்போது சாமிக்கு முன்னாடி வந்து ரெண்டு துவார பாலகர்கள்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது காவல் தெய்வம், அந்த கோயிலை காப்பாற்றக்கூடிய காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. அதே போல நான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய இப்போ உள்ள மோடி அரசனுடைய அந்த ரெண்டு காவல் தெய்வமாக ரெண்டு பேரை நான் பார்க்கிறேன். ஒன்று நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இன்னொன்று அஜித் தோவல். வெளிநாட்டுல இந்த இவரை போற ஒரு சிறந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்குன்னு நான் பார்த்தே பார்த்தே இருக்க முடியாது. அதே போல நம்முடைய எல்லைகளை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக அஜித் தோவலை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அஜித் தோவல் அவர்கள் இல்லை என்று சொன்னால் நம்ம நாட்டில் இப்ப இருக்கக்கூடிய பஞ்சாப் நம்ம நாட்டை கைவிட்டு போயிருக்கும். பஞ்சாப்ல சீக்கிய பிரச்சனை பெரிய அளவில் இருந்த போது ஒரு உளவுத்துறையில இருந்தார். நம்முடைய அரசாங்கத்துக்கே வந்து காலிஸ்தான் தீவிரவாதம் இந்த அளவுக்கு இருக்கின்றது தெரியாது. இவர் போய் ஒரு ரிக்ஷாக்கார மாதிரி வேஷம் போட்டு பஞ்சாப் தெருவில் ரிக்ஷா ஓட்டியிருக்கார், ஓட்டி தகவல் சேர்க்கிறார். அங்க சீக்கியர் பொற்கோயில்ல கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவுல இவங்க பண்ண போறாங்க தெரிஞ்சோடனே சீக்கியர் போல வேஷம் போட்டு உள்ளே போய் தகவல் எடுத்து கொடுத்திருக்காரு நம்முடைய அரசாங்கத்துக்கு. பாகிஸ்தான்ல போய் எட்டு வருஷம் முஸ்லீமா வாழ்ந்திருக்காருங்க. இன்றைக்கு பல எல்லைப்புற மாநிலங்கள்ல பல இடங்கள் காப்பாற்றப்பட்டதற்கு முக்கியமான காரணம் உண்மையில சொல்ல போனோம்னா இங்கிலீஷ் கதாபாத்திரத்துல ஒரு ஜேம்ஸ் பாண்ட்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அதே போல நம்முடைய ஜேம்ஸ் பாண்டுன்னு ஒரு சொல்லலாம். அதனால அவர் சொல்லியிருக்கிறார் அந்த கருத்து, அதுக்காக சொல்றேன்.
அப்படிப்பட்ட ஒரு சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான கருத்து தான் அது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சில ஆண்டுகள்ல நம்ம வந்து பத்து ட்ரில்லியன் அளவுக்கு வந்து பொருளாதார வல்லரசாக போ போகிறோம் என்பதை எல்லாமே சொல்கிறார்கள். ஆனால் அந்த அளவுக்கு பொருளாதார வல்லரசாக இருக்க முடியும் என்று சொன்னால் அதே அளவுக்கு நாட்டினுடைய எல்லைகள் சரியான அளவு காக்கப்பட வேண்டும். காக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்று சொன்னால் பொருளாதார அந்த வளர்ச்சியை நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அதான் அவர் சொல்லியிருக்கார். இப்ப பாகிஸ்தான் இப்ப என்னன்னா, முதல்ல எல்லைகளே சரியாக வரையறுக்கப்படக்கூட இல்லை. மோடி ஆட்சி வந்த பிறகுதான் பங்களாதேஷுடைய எல்லைகளே சரியாக வரையறை செய்யப்பட்டன. பல இடங்கள்ல இது இது வந்து பங்களாதேஷ் சொந்தமா, இந்த இடம் பார்க்க இது இந்தியாவுக்கு சொந்தமான்னு பல பேருக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்ப கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி சில இடத்துல நீ வச்சுக்கோன்னு சொல்லி, ஆனா எனக்கு கரெக்டாக டிஃபைன் பண்ணு, அப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல மிக மோசமாக சரியானபடி இல்லாமல் எல்லைகள் தீர்மானம் செய்யப்பட்டிருக்கணும். ஒரு வயல், வயலினுடைய ஒரு வரப்பு வந்து இங்க இந்தியாவுக்கு சொந்த, ஒரு இன்னொரு வரப்பு வந்து பங்களாதேஷ் சொந்தம், அப்படிலாம் இருந்திருக்கிறது. அப்ப எந்த எந்த அளவுக்கு ஈஸியாக உள்ள ஊடுருவி வர முடியும். இன்றைக்கு கூட பல இடங்கள்ல முள் வேலி போட்டிருக்காங்க, வயல் வரப்புல தான் போட்டிருக்காங்க. பங்களாதேஷ் பார்டர்ல நல்லா டபுள் லேயர்ல முள்வேலி போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒவ்வொரு ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு முறை ஒரு இந்த போஸ்ட் மாதிரி இருக்கும், காவல் போஸ்ட் இருக்கும். நடுவில் வந்து அப்படியே போவாங்க, பேரா மாதிரி போவாங்க. அந்த பாரா போயிட்டு வரக்கூடிய சமயத்துல மற்ற நேரத்துல வந்து உள்ள ஊடுருவ முடியுமே, அந்த டைம் தெரியும் இல்லை, இந்த டைம் வரமாட்டாங்க, ஹாஃப் அன் அவர் யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த டைம்ல போகலாம் என்று சொல்லி அந்த முள்வேலி மேல ஒரு பெரிய ஜமக்காலத்தை போட்டு தப்பிச்சு வராங்க. அதெல்லாம் வீடியோல சமூக வலைத்தளங்கள் நீங்க பார்க்கல, எந்த ஊர்ல இந்த மாதிரி தப்பிச்சு வராங்க, எந்தெந்த ஊர்லாம் வராங்க, எந்த டைம்லாம் வராங்க, எல்லாமே உங்களுக்கு நீங்க சோசியல் மீடியால கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான பேர் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் இவங்களால் நமக்கு என்ன, they are eating the money. நம்முடைய நாம் நீங்கள் நானும் பண்ணக்கூடிய டேக்ஸ் பே பண்ணக்கூடிய அந்த பணத்தை இப்படி வரக்கூடிய ஊடுருவல்காரர்கள், இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், சட்டவிரோதமாக ஊடுருவக்கூடிய ஊடுருவல்காரர்கள் நம்முடைய வரிப்பணத்தை குடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. நம்ம நாட்டுல பாம்பு வைக்கிறான், ரெண்டு. சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறான், மூன்று. நாலாவது டிமோகிராபிக் சேஞ்ச் வருது, எல்லையோர மாவட்டங்கள்ல முஸ்லிம் ஜனத்துக்கு அதிகமாகிறது, கள்ளப்பணம் அடிக்கிறான், கள்ளக்கடத்தல் பண்றான், எல்லாம் இது மாற்றுகிறது, ஓட்டிங் பேட்டர்ன் மாறுகிறது. இன்னும் சொல்ல போனால் இங்கிலாந்து இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல பங்களாதேஷ்ல வந்த ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஆகி அவர் அமைச்சராக கூட ஆயிட்டார், எம்பி ஆகி அந்த மாதிரிலாம் கேஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் உதாரணங்களா இருக்கிறது. அப்புறம் தான் பெரிய பிரச்சனை வந்து அதெல்லாம் சரிப்படுத்தினாங்க. இதுதான் பழைய கதை. ஆகவே எல்லைகள் சரியாக வ- வரையறுக்கப்படாவிட்டால் இதெல்லாம் பெரிய பிரச்சனை. குறிப்பா பங்களாதேஷ் பார்டர். இன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அந்த எல்லைகள் சரியாக வரையறுக்கப்படல. மணிப்பூர் பிரச்சனை என்ன? எல்லையிலிருந்து பர்மாவிலிருந்து மியான்மர்லேருந்து கிளம்பி இங்கே வர குக்கி இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஸ்டில் they are coming. அவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஆகவே எல்லையை நீங்கள் சரியாக சரிப்படுத்த முடியாமல் போனால் இவையெல்லாம் பிரச்சனை வரும். இதை சரிப்படுத்தாமல் பெரிய பொருளாதார வல்லரசாக மாறவே முடியாது. இதை தான் சொல்லியிருக்கார் திரும்ப திரும்ப. அதனால ஒரு ஆங்கில பழமொழி ஒன்று இருக்கு, அதை சொல்லி நான் அதை இந்த செய்தி நிறைவு செய்கிறேன். Strength of the chain lies in its weakest link. ஒரு செயின் முழுக்க எல்லா இடம் பலமா இருந்தா கூட அந்த ஒரே ஒரு வளையம் மட்டும் வந்து ரொம்ப மெல்லிசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மொத்த செயினுடைய பலம் வந்து அந்த மெல்லிஸ் செயினுடைய பலம் அளவுக்கு தான் இருக்கும். ஆகவே எல்லையில் ஏதோ ஒரு பகுதி வந்து பலவீனமாக இருந்தால் அதன் மூலமாக ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. ஆகவே எல்லைகள் பலப்படுத்தப்பட வேண்டும். அதில் இந்த அரசு உறுதியாக இருக்கிறது, அதை சரி செய்யும் என்பதையும் சொல்லியிருக்கிறார். சொன்னவர் யார் என்று சொன்னால் இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்டா இருக்கக்கூடிய அஜித் தோவல் அவர்கள். ஆகவே நிச்சயமாக இது சரி செய்யப்படும் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வணக்கங்கள்.